இதுக்கு முன்னாடி பின்னங்களில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? ஃபஸ்ட்டு டைம் இல்லையா? ஃபஸ்ட்டு நிறுத்தல் அளவையில் பார்த்தோம் இல்லையா? இடையில என்ன பார்த்தோம்? பின்னங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் முகத்தல் அளவில் பின்னங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் நேரத்தில் பின்னங்களை பார்த்தோம். இப்போ வந்து நீட்டல் அளவையில் பின்னங்களை பார்க்கலாம். இதில் நீட்டல் அளவையில் அதுக்கு முன்னாடி பின்னங்கள் பற்றி இன்னொரு தாட்டி சொல்லிடுறேன். இது வந்து ஒரு முழு வட்டம் இல்லையா? இது வந்து ஒரு முழு வட்டம். இந்த முழு வட்டத்தை வந்து 4 பங்காக பிரிக்கிறோம். 1, 2, 3, 4. ஒரு பங்கை நான் எடுத்துக்கினேன். அப்போ எனக்கு வந்தது எத்தனை பங்கு? கால் பங்கு. எவ்வளோ? கால் பாகம். இது எவ்வளோ? கால் பாகம். கால் பாகம். கால் பாகத்தை பின்னத்தில் என்னன்னு சொல்கிறோம்? 4ல் 1. ஏன்னா 1, 2, 3, 4ல் 4ல் ஒரு பங்குன்றதுனால 4ல் 1 பங்கு அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து கால் பாகம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பாதி இல்லையா? ஒரு கையாக்கால பாதி, உனக்கு பாதி, என்னது எனக்கு பாதி, அந்த மாதிரி. அப்போ அந்த பாதின்றது பின்னத்தில் என்னன்னு சொல்றோம்? அதாவது இது 2, 2 பாகத்தை கீழே போட்டுறோம். இது வந்து பகுதி. இது என்னது? தொகுதியில வந்து எத்தனை பின்னத்தை எடுத்துக்கிறோமோ அதை போடுறோம். இது வந்து தொகுதி. தொகுதியில 1, 2ல் 1ன்றது அரை. சரியா? அடுத்தது இப்போ இதை வந்து என்ன சொல்றோம்? முக்கால். எவ்வளவு சொல்றோம்? முக்கால். 1, 2, 3 எடுத்துக்கினேன், மிச்சம் 1 தான் இருக்குது. அப்போ இந்த முக்கால் பாகம் நான் எடுத்துக்கினேன். அப்போ அதை எப்படி சொல்லுவோம்? 4ல். புரியுதா? இப்போ பின்னங்கள் பத்தி பார்த்தோம். இப்போ நீட்டல் அளவைகள்ல பின்னத்தை பார்க்கலாம். நீங்க உட்காரலாம். ஃபர்ஸ்ட் நீட்டல் அளவை அப்படின்னா என்னன்னா, நீட்டமா இருக்கிறத அளக்கிறத நீட்டல் அளவைன்னு நம்ம பொதுவாக சொல்லலாம். இங்கிருந்து நம்ம காம்பவுண்ட் வரைக்கும் அளக்கணும்னா எப்படி அளக்குறோம்? ஒன்று காலில் அளக்குறோம், இல்லைன்னா டேப் வச்சு அளக்குறோம், இல்லைன்னா ஸ்கேல் வச்சு அளக்குறோம். இந்த நீட்டத்தை அளக்கிறது என்னன்னு சொல்கிறோம்? நீட்டல் அளவை. நீளத்தையும் அகலத்தையும் மற்ற துணிகளையும் அளக்கிறதுக்கு என்னத்தை பயன்படுத்துகிறோம்? நீட்டல் அளவை தான் பயன்படுத்துகிறோம். இது வந்து 1 மீட்டர். இது எவ்வளோ? 1 மீட்டர். இதில் எங்கே 1ல் தொடங்கி கரெக்டாக 100 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். எவ்வளோ இருக்கும்? 1ல் தொடங்கி 100 சென்டிமீட்டர் இருக்கும். சரியா? அப்போ 1 மீட்டருக்கு எத்தனை சென்டிமீட்டர்? 100 சென்டிமீட்டர். சரி, இந்த 100ல பாதி எவ்வளோ?
100ல பாதி 50. அப்போ அதை என்னன்னு சொல்லுவோம்? ஒரு மீட்டர்ல பின்னத்தில் சொல்லணும்னா அரை மீட்டர் சொல்லணும். எவ்வளோ சொல்லணும்? அரை மீட்டர். இது பார்த்தீங்கன்னா அரை மீட்டர். இது எவ்வளோ? அரை மீட்டர். இதில் பார்த்தீங்கன்னா 1லிருந்து 50 வரைக்கும் இருக்கும். இதில் 100 வரைக்கும் இருக்குது. இதில் எவ்வளோ இருக்குது? 50 வரைக்கும் இருக்குது. இது என்னன்னு சொல்கிறோம்? அரை மீட்டர். இதில் கரெக்டாக என்ன இருக்கும்? பாதி தான் இருக்கும். இருக்குதா? இதை வந்து என்னன்னு சொல்கிறோம்? அரை மீட்டர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இன்னொன்று என்னன்னா 50ல பாதி எவ்வளோ?
25.
50ல பாதி 25. இது பார்த்தீங்கன்னா 25 சென்டிமீட்டர். இதை வந்து இங்கே வச்சோம்னா இது வந்து என்ன? கால். இது எவ்வளோ? கால். இது கால், இது அரை, இது முழுசு. இப்போ முக்கால்னா நம்ம என்ன பண்ணோம்? இந்த காலை இந்த அரையோட என்ன பண்ணிக்கணும்? சேர்த்திக்கணும். இது எவ்வளோ? முக்கால். அதுக்கப்புறம் நம்ம என்ன வச்சுக்கலாம்? இந்த 50 சென்டிமீட்டர் இருக்க அரைய எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ விஸ்வநாதா, இன்னொரு கால் எடுறா. இப்போ இது 25 சென்டிமீட்டர் இருக்குது. இதை நம்ம என்ன பண்ணுறோம்? வச்சிடுறோம். இப்போ இது கால், இது அரை, இது முக்கால், இது முழுசு. 100. இது எவ்வளோ? 100 சென்டிமீட்டர், 75 சென்டிமீட்டர், 50 சென்டிமீட்டர், 25 சென்டிமீட்டர். புரியுதா? இப்போ சஞ்சனா வந்து இந்த 1 மீட்டர் இருக்கிற அளவை வந்து பிடிக்கிறோம். இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி என்ன பண்ணணும்? பிடிச்சிக்கணும். இதில் என்ன இருக்குதுன்னா 1லேருந்து 100 வரைக்கும் இருக்குது. வேணா நாம் பார்த்துக்கலாம். இதில் எவ்வளோ இருக்குது? 1லேருந்து அப்படியே போனோம்னா 100 வரைக்கும் இருக்குது. சரிதா? அப்போ இது 1 மீட்டர். எவ்வளோ? 1 மீட்டர். பிடிச்சிக்கோ. இது பார்த்தீங்கன்னா 50 வரைக்கும் போட்டிருக்கோம். 50 தான். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 25 வரைக்கும் போட்டிருக்கோம். இப்போ சஞ்சனா கிட்ட இருக்கிறது 1 மீட்டர் அளவு. இது எவ்வளோ? 1 மீட்டர். இப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம டேப்பை அளந்து கட் பண்ணுவாங்க. நம்ம யார் யார் இன்னொருத்தி என்னது? அர்ச்சனையும் மோனிசாவும் கரெக்டாக 1 மீட்டரா இந்த டேப்பை என்ன பண்ணுவாங்க? கட் பண்ணுவாங்க. இப்படி நீ அந்தாண்டு பிடி, கரெக்டாக அளவு. நீ இந்தாண்டு வா.
இப்படி 1 மீட்டர் அளவு எங்க அந்தாண்ட திரும்பி பிடி. இப்போ வந்து நம்ம எவ்வளோ பண்ணுறோம்? கரெக்டாக பிடிக்கணும். கரெக்டாக இங்கே 1 மீட்டரில் என்ன பண்ணுறோம்? கட் பண்ணிடுறோம். சரியா? இன்னொரு ஒரு அது கையில் வச்சுருங்க. இல்லை அப்படியே ஷோல்டரில் போட்டுக்கோங்க, தோல் மேலே துண்டு மாதிரி. இப்போ இன்னொரு மீட்டர் என்ன பண்ணுறோம்? கட் பண்ணுறோம். இன்னொரு மீட்டரும் கட் பண்ணிட்டோம். எத்தனை மீட்டர் கட் பண்ணிக்கிறோம்?
2.
இன்னொரு மீட்டரும் கட் பண்ணலாம். இப்போ 3 மீட்டரும் என்ன பண்ணிட்டாங்க? கட் பண்ணிட்டாங்க. சரி, இப்போ இது 3 டேப் கட் பண்ணிட்டோம். இப்போ ஒரு டேப் எடுத்துக்கலாம். இந்த ஒரு டேப்பில் பாதி எப்படி பண்ணுறது? நாம் பாதி எப்படி பண்ணோம்னா, பென்சில் பிடிச்சிக்கோ, இப்படி பிடி, கீழே பிடி பென்சிலை. இப்போ இந்த 2 முனையும் என்ன பண்ணோம்? ஒன்றா பிடிக்கணும். பிடிமா? இந்த 2 முனையும் ஒன்றா பிடிச்சிட்டா அப்படி. இப்போ நம்ம ஒரு டேப் எடுத்துன்னு என்ன பண்ணலாம்? இதை அளந்து பார்க்கலாம். அளந்து பார்க்குறப்ப 1லேருந்து தான் அளக்கணும். எவ்வளோ வருது?
50.
சத்தமாக சொல்ல.
50.
50 சென்டிமீட்டர் வருது. அப்போ இதை பாதியாக கட் பண்ணோம்னா என்ன பண்ணிக்கலாம்? கத்திரிடு. இப்போ முழுசாக்கிறத பாதியாக கட் பண்ணுறோம். நாம கட் பண்ணிட்டோமா? இப்போ இது ஒரு பாதி, இது ஒரு பாதி. இது எவ்வளோ இருக்குது? 50
50.
சென்டிமீட்டர். இதுவும் 50 சென்டிமீட்டர்.
50 சென்டிமீட்டர்.
இப்போ இது பாதியா? இப்போ இதை கால்வாசி பண்ணணும்னா இது என்ன பண்ணோம்? இந்த அறைய திருப்பி என்ன பண்ணோம்? நாம இப்படியே மடிக்கணும்.
கட் பண்ண.
இப்போ அளந்து பாரு சஞ்சனா, எவ்வளோ இருக்குது?
ஒன்று எங்குது? 5.
25 இருக்குது. சரியா? பார்த்துக்கலாம். நீங்கள் இப்போ 25க்கு தானே விடு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது? தெரியுதாடா?
Yes sir.
25 centimetre இருக்குது.
Centimetre.
இப்போ இதை நம்ம என்ன பண்ணுறோம்?
கட் பண்ணுறோம்.
கட் பண்ணிடுறோம். இது என்ன பண்ணுறோம்?
கட் பண்ணிடுறோம்.
இந்த கால்வாசி சஞ்சனாக்கு, இந்த கால்வாசி புது பாப்பாக்கு. இப்போ ஒரு அரைவாசி இருக்குது இல்ல, இது எவ்வளோ?
50.
அரை. எத்தனை சென்டிமீட்டரு?
50.
50 சென்டிமீட்டரு. இது வந்து வெள்ளச்சி.
இப்படி எதுனோட்டி இருந்தது.
சரியா? இப்போ இங்க வா, பக்கம் வா. இப்போ இவகிட்ட இருக்கிறது எவ்வளோ?
வாசி.
இவகிட்ட இருக்கிறது கால்வாசி, இவகிட்ட இருக்கிறது அரைவாசி.
காசி. அம்மா.
அரைவாசி. இப்போ கால்வாசி என்னன்னு சொல்லுவோம். எப்படி காமிப்போம் நம்ம? கால்வாசிய இப்படி தான் காமிப்போம் இல்லையா?
நாலில் ஒன்று.
4 பீஸில் ஒரு பீஸ், 4 பீஸில் இதை ஒரு பீஸ் காமிச்சிட்டுமா? இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து அடுத்த அரைவாசி காமிப்போம். அரைவாசி இந்த பெருசாக ரெண்டாக கட் பண்ணோம் இல்லையா, அது ஒன்று, ரெண்டில் ஒன்று. இதை வந்து அரை ரிப்பன் இவளுது. சரி, இப்போ முக்கா ரிப்பனு, முக்கா ரிப்பனை நாம காமிக்கணும். எப்படி காமிப்போம்? அரையும் காலும் இப்படி ஒரு கபாலத்துக்கு அடிச்சு அரை, இவ கால் எடுத்து மேலே வச்சா கால், அரையும் காலும். அப்படியா? இல்லை, இந்த அரை பாப்பா கிட்ட இருக்கிற இந்த அரையும் இந்த காலும் சேர்த்துனா முக்கா. அப்போ 50 சென்டிமீட்டரும் 25 சென்டிமீட்டரும் எவ்வளோ ஆகுது?
75.
75. இது எவ்வளோ இருக்கும்னா 75 சென்டிமீட்டர். அப்போ இதை முக்கா.
ஒன்று.
சரி சொல்கிறோமா? சரி, இது 75க்கு தான் பார்க்கணுன்னா நீங்கள் அளந்து பார்த்துக்கலாம். இந்த இதில் எடுத்து என்ன பண்ணலாம், இப்படி வச்சு இப்படி வச்சுக்கலாம். அடுத்தது எங்கே வருது, எவ்வளோ வருதுன்னா இது பார்த்தீங்கன்னா இது வந்து முக்கா. எவ்வளோ?
முக்கா.
முக்கா. அரையும் காலம் முக்கா.
முக்கா.
அப்போ முக்கா எவ்வளோ வருதுன்னா 75 சென்டிமீட்டருக்கு வருது. சரியா? 25 சென்டிமீட்டர். சரியா? அப்போ 100ல பாதி 50, 50ல பாதி 25.
25.
இதை வந்து கால் மீட்டர் சொல்கிறோம். அப்போ 1 மீட்டர், அரை மீட்டர், கால் மீட்டர் போட்டோம். இப்போ எவ்வளோ போடணும் நம்ம?
கா. முக்கா.
முக்கால். முக்கால்னா 4ல் 3. இதுதான் முக்கால் மீட்டர். அப்போ முக்கால் மீட்டர்னா இந்த அரை மீட்டரையும் இந்த கால் மீட்டரையும் என்ன பண்ணலாம், கூட்டிக்கலாம்.
25.
சரியா?
75 சார்.
கூட்டினா எவ்வளோ வரும்?
75.
5 5 2 7 சென்டிமீட்டர் இல்லையா?
7.
இப்போ வந்து நான் திருப்பி பார்த்துக்கோ, திருப்பி சொல்கிறேன். 1 மீட்டர்ன்றது வந்து எவ்வளோ? 100 சென்டிமீட்டர். அரை மீட்டர், அதாவது 1ல பாதி எவ்வளோ? அரை. அரையை வந்து எப்படி போடணும்னா 2ல் 1 அப்படின்னு போடுறோம். அப்போ அரை மீட்டர்னா இந்த 100ல பாதி 50 சென்டிமீட்டர். அது ஃபர்ஸ்ட் ரிப்பன் கட்டணுமே, ரெண்டா கட் பண்ணணும் தானே அது. அடுத்தது கால் மீட்டர். கால் மீட்டர்ன்றத இந்த 50ல பாதி. அப்ப 100ல பாதி இது, இதுல பாதி 25. 25 சென்டிமீட்டர் தான் கால். என்னது? கால் மீட்டர். அதில் 1/4 போடுறோம். அடுத்தது இந்த அரை மீட்டரையும் இந்த கால் மீட்டரையும் கூட்டி முக்கால் மீட்டர் போடுறோம். எவ்வளோ முக்கால் மீட்டரு? 75 சென்டிமீட்டர்.
சென்டிமீட்டர்.
புரியுதாப்பா? இப்போ மோனிக்கிட்ட முழுசா இருக்குது. எவ்வளோ? 100 சென்டிமீட்டர். இது எவ்வளோ?
100 சென்டிமீட்டர்.
100 சென்டிமீட்டர் ரிப்பன் யார்கிட்ட இருக்குது? மோனி கிட்ட இருக்குது. இப்போ மெக்லா கிட்ட எத்தனை சென்டிமீட்டர் ரிப்பன் இருக்குது?
100 மீட்டர்.
100 சென்டிமீட்டர் தான் இருக்குது. ஆனால் ரெண்டா இருக்குது. எவ்வளோ இருக்குது?
ரெண்டா.
இது பாதி, இது பாதி. இப்போ சஞ்சனா கிட்ட எத்தனை சென்டிமீட்டர் ரிப்பன் இருக்குது?
100 சென்டிமீட்டர்.
சஞ்சனா கிட்டே 100 தாங்குது. ஆனா எத்தனையா இருக்குது?
4.
4 பீஸ் ஆகுது. அப்ப இது எவ்வளோ சென்டிமீட்டர்? கால். எவ்வளோ காலுன்னா எவ்வளோ?
25.
4ல் 1ன்னா எத்தனை சென்டிமீட்டர்?
25.
எவ்வளோ?
25.
இது எவ்வளோ?
25.
25. அப்ப இது எவ்வளோ?
50.
50. இது எவ்வளோ?
100.
100. இப்போ முக்காக்கு என்ன பண்ணலாம்? இதையும் இதையும் சேர்த்து பிடிச்சா இது என்னது?
முக்கால்.
முக்கால். முக்கால்னா எத்தனை சென்டிமீட்டரு?
75.
Very good. இப்போ வந்து இவங்க இதை கீழே வைக்குவாங்க. ஃபர்ஸ்ட் வை மோனி, என்னவா?
மோனி மோனி.
ஏ இப்படி வைக்கணும். ஊடாலை. இது 1.
சார் தெரியலைங்க சார்.
இப்போ நீ வை, இங்க இங்க வை, வை, இங்க வை, இங்க.
சார் சார்.
அதுக்கு நேரா வைக்கணும்.
அகில சார்.
நீ திருப்பி வைமா. அடுத்து நீங்க வைங்க.
ஏன்னா
இப்போ வந்து ஒரு முழு பகுதியும் அப்புறம் 2 அரை, எத்தனை கால் இருக்குது? 4 கால் இருக்குது. சரியா? இதுக்கு வந்து நீங்க என்ன பண்றீங்க? இப்போ ஜம்ப் பண்றீங்க. இப்போ மோனி தாண்ட போறா. 1 மீட்டர் தாண்டறா. தாண்டு மோனி. எத்தனை தாட்டி தாண்டா? ஒரு தாட்டி. அது வந்து என்னது? 1 மீட்டர். இப்போ 1 மீட்டரையே ரெண்டா கட் பண்ண ரிப்பனை பக்கத்தில் வச்சுக்கிறோம். அது தாண்டு மோனி. சாருதா நீ தாண்டு. மேக்கலாம் மணி பின்னாடி வா. 1 2. அப்போ எத்தனையா கட் பண்ணிக்கிறோம்? அதை ரெண்டா கட் பண்ணிக்கிறோம். அவ 2 தாட்டி தாண்டா. இப்போ சஞ்சனா தாண்ட போறா. அவ எத்தனையா கட் பண்ணிக்கிறா? 4ஆ கட் பண்ணிக்கிறா. எத்தனை கால் இருக்குது அதுல? 4 கால். எத்தனை கால்? 4 கால். தாண்டலாம். எத்தனை காலு? 4 கால்.
ஒரு.